Welcome Jara garden. இது எங்கள் மாடித்தோட்டம். இன்றைக்கி வந்து இயற்கையை பற்றி ஒரு சின்ன கட்டுரை மாதிரி ஒன்று, இயற்கையின் வரம் அப்படின்ற தலைப்பில் ஏதோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சரி அதை சொல்லிடலாம். மூணு நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இப்படி சொல்லலாமா என்ன அப்படின்ட்டு. சரி சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி அதை பற்றி பே சொல்லலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி மேலே வந்திருக்கேன். நீங்கள் பாருங்கள், இயற்கையின் வரன்ற தலைப்பில் அதோட பொருள் பார்த்திங்க அப்படின்னா, நாம் வாழும் இந்த உலகை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் அற்புதமான இயற்கை. மலைகள், ஆறுகள், காடுகள், வானம், கடல் என எல்லாமே இயற்கையின் பல்வேறு பரிமாணங்கள். இது வெறும் காட்சியாக மட்டும் இல்லாமல் நம் வாழ்வின் அடிப்படை ஆதாரமாகவும் விளங்குகிறது. தூய்மையான காற்று, குடிநீர் மற்றும் உணவு ஆகிய மூன்று முக்கியமான விஷயங்களையும் நமக்கு வழங்குவது இயற்கையே. சூரிய ஒளியில் செடிகள் ஒளி சேர்க்கை செய்வதால் தான் நாம் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜன் கிடைக்கிறது. மழை மூலம் ஆறுகளும் குளங்களும் நிறைந்து நம் தாகத்தை தணிக்கிறது. ஒவ்வொரு பழமும் காய்கறிகளும் தானியமும் மண்ணில் வளத்தால் விளைந்ததே. இயற்கை மனிதர்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்வையும் தரக்கூடியது. மரங்களின் அடியில் அமர்வது, கடல் அலையை கடல் அலை ஓசையை கேட்பது, மலை ஏறுவது போன்ற செயல்பாடுகள் நம்மை அன்றாட மன அழுத்தங்களிலிருந்து விடுவிக்கின்றன. இது நமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துக்கு மிகவும் இன்றியமையாதது. ஆனால் இயற் மனிதர்களின் பேராசையினாலும் தவறான பயன்பாட்டினாலும் இன்று இயற்கை பெரும் அச்சுறுத்தலை சந்தித்து வருகிறது. காடுகளை அழித்தல், நெகிழியம் என்னும் பிளாஸ்டிக் பயன்பாடு மற்றும் மாசுபாடுகள் சுற்றுச்சூழலுக்கு பெரும் சேதத்தை விளைவிக்கின்றன. இந்த சூழலில் நம் ஒவ்வொருவரும் இயற்கையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கொண்டிருக்கின்றோம். மரம் நடுதல், நீரை வீணாக்காமல் இருத்தல், மறுசுழற்சி செய்தல் போன்ற சிறிய செயல்களை கூட நமக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு. அதன் அழகையும் வளத்தையும் வருங்கால சந்ததியினருக்காக பாதுகாப்பதும் நம் கடமையாகும். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், நலமோடு வாழ்வோம். ரொம்ப நாளாக இது என் மனசில் தோணிக்கிட்டே இருந்துச்சு, இதை பற்றி சொல்லணும் அப்படின்ட்டு. நான் வந்து படித்ததில் ரொம்ப எனக்கு பிடிச்சது, அதை நான் சரி சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இதை சொன்னேன். மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க, வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்க, இயற்கையை நேசிக்கிறவங்க, இல்லை மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் வைக்க முடியாமல் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் இந்த கட்டுரை. இந்த மாதிரி நம்ம வாழ்கிறதுக்கு நம்ம முயற்சிப்போம், இயற்கையை நேசிப்போம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மாடி தோட்டத்தில் நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.